ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. அதனால் காலையில் எழுந்து குளித்து முடித்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி சித்திர அன்னம் செய்து, சித்திர அன்னம்னா ஒன்றும் பிரமாதம்லாம் ஒன்றும் கிடையாது. தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், சர்க்கரை பொங்கல், அப்புறம் வந்து இன்னொன்று வந்து ஏதோ ஒரு மாங்காய் சாதமோ தேங்காய் சாதமோ ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு, வசதி இருந்தால் எல்லாம் செய்யலாம். இல்லையா ஒரு சர்க்கரை பொங்கல் செஞ்சு கூட அதை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலில் வேண்டிக்கலாம். இன்றைக்கி சித்திரகுப்தனோட சிறந்த நாள் பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் வந்து கணக்கு வழக்கு பார்க்குற நாள், பாவ புண்ணிய கணக்கு பார்ப்பார் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சித்ராகுப்தன் கோயில் எங்கே இருக்குன்னு தேடி நம்ம கண்டுபிடிச்சி போனோன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது, போகலாம். முடியாதவங்க நம்ம வீட்டுக்கிட்ட என்ன கோயில் இருக்கோ, அம்மன் கோயிலோ சிவன் கோயிலோ எந்த கோயில் இருந்தாலும், விநாயகர் கோயில், பெருமாள் கோயில், முருகர் கோயில் எது இருந்தாலுமே அங்கே போயிட்டு நம்ம வேண்டிக்கிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்து பௌர்ணமியை பார்த்து நெய் தீபம் போட்டு நம்ம விருப்பத்துக்கு ஒரு தீபம் போடலாம், மூணு தீபம் போடலாம், ஒம்பது தீபம் போடலாம், அஞ்சு தீபம் போடலாம், நம்ம விருப்பம்தான் அது. போட்டுட்டு பௌர்ணமி நிலவு வந்ததுக்கப்புறம் விரதத்தை முடித்து பூஜை செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சித்ரா அன்னத்தை எல்லாரும் உட்காந்து கும்பலாக குடும்பத்தோடு அந்த நிலவு வெளிச்சத்தில் மொட்டை மாடி இருக்கிறவங்க மொட்டை மாடியில் சாப்பிட்லாம், கிராமத்தில் இருக்கிறவங்க தோட்டத்தில் சாப்பிட்லாம், வெளியில் இருக்கிறவங்க கழனி ஓரமாக உட்காந்து கூட அதை சாப்பிட்லாம். ரொம்ப கிராமமாக இருந்தால், வில்லேஜாக இருந்ததுன்னா அங்கே உட்காந்து சாப்பிட்லாம். அப்போது வந்து நம்ம பாவ புண்ணியங்கள்லாம் கணக்கு பார்த்து புது கணக்கு எழுதப்படுமா. அப்போது நம்மளுக்கு நம்ம என்ன பாவம் செஞ்சுருந்தாலும் அந்த பாவம் வந்து விமோச்சனம் அடையும். நாம் நல்லதே நினைப்போம், நல்லதையே செய்வோம்.
நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நம்ம இந்த விரதத்தை முடித்து சாமியை சந்திரனை கும்பிட்டோம்னா நமக்கு எல்லா சௌபாகியமும் நம்மளை தேடி வரும். நாமும் சுபிட்சமாக இருக்கலாம், இந்த மக்களும் சுபிட்சமாக இருப்பாங்க, உலகமும் சுபிட்சம் அடையும்.